வணக்கம், it's Monday morning. மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிறனால மண்டே வந்து லீவ் விட்டாங்க. அது கொஞ்சம் முன்னாடியே வந்து கெஸ் பண்ணிடுச்சு. ஏன்னா நைட் ஃபுல்லாக மழை, சண்டே ஃபுல்லாகவும் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறனால
மழைக்குன்னு லீவ் விட்டாங்கன்னா மழையே வரதெல்லாம் அதே மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு அப்படிங்கிறனால காலையிலே துணிகள் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஒரு 3 நாளாக துணியை துவைக்கல. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, காய போட முடியல அப்படிங்கிறனால. பெட் கவரும் துவைக்கணும், அது வந்து கொஞ்சம் தப்புனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால சரி ஓகே அதுக்கப்புறமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வேலைகளை ஆரம்பிச்சிட்டு
வீடு மொழுவுறது, போர்ட்டிகோ கழுவுறதுலாம் 1 வீக் ஒன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருந்தேன். கரெக்டாக பசங்களுக்கு 2 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. மழையும் பெஞ்சுது. அப்படியே வந்து வீட்டுக்கும் வெளியே நடந்து நடந்து போர்ட்டிகோ வீட்டுக்குள்ளே எல்லாமே சேராக்கிட்டாங்க. இனி வந்து மொழுவி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மண்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டையும் மொழுவிட்டு போர்ட்டிகோலையும் கழுவி விட்டுட்டேன். இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காலையிலேயே அரிசி ஊற வச்சிருந்தேன். வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வந்து கிச்சனுக்கே வந்தேன். ஒரு பக்கம் வந்து மாவாட்டிக்கிட்டே மீன்வேல் கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு மதியம் வச்சதே இருந்துச்சு அப்படிங்கிறனால பசங்களுக்கு வந்து தக்காளி பஜ்ஜி மட்டும் சூடாக செஞ்சு கொடுத்துட்டேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தோணுச்சுன்னா சாப்பிடுவேன், இல்லை நைட் டின்னர் வந்து அவாய்ட் பண்ணிக்குவேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நிலவாசப்படிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசல் படிக்கும் வந்து கோலம் போட்டு விட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பூ கட்டுறதுக்கு உட்காந்துட்டேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.